Hi officers, time and work related base பண்ண ஒரு கொஷின் பார்ப்போம். நம்மளோட சிலபஸ்ல நேரம் மற்றும் வேலை அப்படின்னு தமிழ்ல கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணலாம். இந்த கொஷின் வந்து பிஒய்க்யூ கொஷின் தான். கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? P and Q can do a piece of work in twenty days, thirty days respectively. இந்த ரெஸ்பெக்டிவ்லிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த இடத்துக்கு பி கியூ இருக்குன்னா இதை வந்து பி, இதை வந்து கியூன்னு நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, ரெண்டு பேரும் they started the work together, ஒட்டுக்கா சேர்ந்து ஆரம்பிக்கிறாங்க. கேள்வியை தமிழ்லேயே தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ற, ரெண்டையும் படிச்ச டைம் தான் போகும், அது நம்மளுக்கு தேவையில்லை. அதெல்லாம் ரொம்ப எளிமையான ஆங்கிலம் தான். அதுக்கப்புறம் பாருங்க, Q left after five days of work. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை ஆரம்பிக்கிறாங்க. அஞ்சு நாள் கழிச்சு வந்து கியூ போயிடுறாரு. அதுக்கப்புறம் மிச்ச ஒர்க்கை வந்து பி வந்து செய்யறாரு. எத்தனை நாள்ல? அஞ்சு நாள்ல செய்யறாரு. இப்போ ஆஃப்டர் how many days, ஆரம்பிச்ச நாள்ல இருந்து எத்தனை நாள் கழிச்சு கியூ போயிருப்பாரு அப்படின்னு கேட்கறாங்க. இந்த கேள்வியில ஒரு மிகப்பெரிய தப்பு இருக்குன்னு அர்த்தம் இருக்கு. என்னன்னு பாருங்க, கேள்வி கேட்கறது ஆரம்பிச்ச நாள்ல இருந்து எத்தனை நாள் கழிச்சு கியூ போறாரு அப்படின்னு. அதே மாதிரி ஸ்டேட்மெண்ட்ல இல்ல கொஸ்டின்ல Q left after five days of work. இதுக்கு நம்ம ஆன்சர் பண்ண முடியுங்களா? ஆன்சர் பண்ணவே முடியாது. சரிங்களா? இது வந்து ஒரு பிரிண்டிங் மிஸ்டேக். இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இந்த இடத்துக்கு வந்து ஃபைவ்னு இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து சம் டேஸ் ஆஃப் ஒர்க்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? இது வந்து பிரிண்டிங் மிஸ்டேக். எக்ஸாம்ல கேட்டா இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இதை நீங்க மறுபடியும் சால்வ் பண்ணும்போது கூட பார்ப்பீங்க. சரிங்களா? தமிழ் வந்துட்டு சில நாட்கள் வேலை செய்த பின் கியூ ஆனவர் சென்று விடுகிறார் அப்படின்னு தான் இருக்கணுமே தவிர்த்து அஞ்சு நாட்களுக்கு பின் சென்று விடுகிறார். இப்போ அஞ்சு நாட்கள் அப்படின்னா இந்த இடத்துக்கு நம்ம வந்து அஞ்சு நாட்கள்னே போட்ட முடியும். ஆனா போட முடியாதுங்களே, நம்ம ஆன்சர் பண்ண முடியுதுல்ல. ஸோ இது வந்து பிரிண்டிங் மிஸ்டேக் தான். இப்போ நம்ம சால்வ் பண்ணலாம். என்ன கொடுத்துருக்காங்க? பி வந்து ஒரு வேலை இருபது நாள்ல முடிப்பாரு. கியூ வந்து ஒரு வேலை எத்தனை நாள்ல முடிப்பாருங்க? முப்பது நாள்ல முடிப்பாங்க. இப்ப இந்த ரெண்டுக்கும் நம்ம என்ன எடுக்கணும்? எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எதுக்காக எடுக்கிறோம்? இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு வேலையை இருபது நாள் முப்பது நாள் தான் தெரியும், மொத்த வேலை என்னன்னே தெரியாது. அந்த மொத்த வேலை தெரியறதுக்கு எப்போதும் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். இதை வந்து டோட்டல் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ அதுக்கப்புறம் ஒன் டே ஒர்க் கண்டுபிடிக்கணும். ஒன் டே ஒர்க் எதுக்காக கண்டுபிடிக்கிறோம்? அப்பதான் வந்துட்டு நம்ம தனியா செய்யும்போது எவ்வளவு ஒர்க் எப்படி செய்வாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கும். இப்போ அறுபது இருபது அளவுக்கு தான் என்ன வருங்க? மூணுன்னு வரும். அது இது வந்து பின்னு வரும். எக்ஸாம் ஹால் இதெல்லாம் எழுத தேவையில்லை, ஒரு புரிதலுக்காக. இப்போ அறுபது முப்பது அளவுக்கு தான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஒரு ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். இப்போ தனித்தனியா செய்யும் போது பி வந்து மூணு மூணு, கியூ வந்து ரெண்டு, சேர்ந்து செய்யும்போது நம்மளுக்கு என்ன வருங்க? மூணு பிளஸ் ரெண்டு அஞ்சு. அவ்வளவுதான். ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி. இப்போ நம்ம வந்து ஆஸ் பர் the question வந்து சால்வ் பண்ணுவோம். ஒரே செகண்ட், இதை நான் அடிச்சுக்கிறேன். இது வரைக்கும் புரிஞ்சிருக்கும். இப்ப கேள்வி என்னன்னா, ரெண்டு பேரும் வேலையை ஒட்டுக்க ஆரம்பிக்கிறாங்க. கியூ கொஞ்ச நாள் கழிச்சு போயிறாரு. பி வந்து மிச்ச ஒர்க்கை அஞ்சு நாள் செய்யறாரு. நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்த ஒரு கீ பாயிண்ட் போது ஈஸியா சால்வ் பண்றது. பி வந்து மிச்ச ஒர்க்கை அஞ்சு நாள் செய்யறாருன்னா அப்ப ஒரு நாளைக்கு வந்து அவர் எவ்வளவு ஒர்க் முடிப்பாரு? மூணு ஒர்க். அப்ப அஞ்சு நாள்ல எத்தனை ஒர்க் முடிச்சிருப்பாரு? பதினஞ்சு ஒர்க். சரிங்களா? அப்போ டோட்டல் ஒர்க் எவ்வளோங்க? அறுபது. அப்ப டோட்டல் ஒர்க் அறுபது. அதுல பி மட்டும் வந்து தனியா பதினஞ்சு ஒர்க் முடிச்சிருக்காருன்னா மிச்சம் எவ்வளவு இருக்குங்க? நாற்பத்தஞ்சு இருக்கும். இந்த நாற்பத்தஞ்சு யாரெல்லாம் சேர்ந்து சேர்ந்து செஞ்சிருப்பாங்க? பிவும் கியூவும் தான். எப்படி சேர்ந்து செஞ்சிருப்பாங்க நம்மளுக்கு தெரியும். They started the work together. இருவரும் ஒன்றாக சேர்ந்து வேலையை தொடங்கினார். அப்ப நாற்பத்தஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செஞ்சிருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சிருந்தா ஒரு நாளைக்கு அஞ்சு ஒர்க்கு. அப்ப நாற்பத்தஞ்சு வகுத்தல் அஞ்சு ஒன்பது டேஸ் அப்படின்னு வரும். அப்ப Q ஆனவர் ஒன்பது நாள் கழித்து, அதாவது பத்தாவது நாள் அவர் வந்து வேலை விட்டு போயிருப்பாரு அப்படின்னு அர்த்தம். அவ்வளவுதான். ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி. இதுல ஒரே ஒரு புரிதல், P வந்து தனியா செஞ்சா மூணு, Q வந்து தனியா செஞ்சா ரெண்டு, ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சா அஞ்சு. இப்ப எதுக்காக தனியா கண்டுபிடிக்கிறோம்னு பாத்தீங்களா? அப்ப வந்து P தனியா செய்யும்போது அப்பதான் நம்மளுக்கு வந்து எத்தனை எத்தனை வேலை பாக்குறாரு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ அஞ்சு நாள்ல முடிக்கிறாரு. ஒரு நாளைக்கு மூணு வீதம் பாஞ்சு ஒர்க்கை வந்து அவர் வந்து முடிச்சிருப்பாரு. சரிங்களா? அறுபதுல பாஞ்சு போச்சுன்னா நாற்பத்தஞ்சு. இந்த நாற்பத்தஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செஞ்சிருப்பாங்க. அப்ப நாற்பத்தஞ்சு வகுத்தல் அஞ்சு ஒன்பது நாள் கழிச்சு அவர் வந்து Q போயிருப்பாரு. இப்ப இதே கேள்வியில இன்னொரு கேள்வி வந்து நம்ம சால்வ் பண்ண முடியும். எப்படின்னா பிவும் கியூவும் சேர்ந்து ஸ்டார்டிங்ல இருந்து இந்த Q போகாமையோ இல்ல P போகாமையோ ஸ்டார்டிங்ல இருந்து சேர்ந்து செய்யறாங்க, எத்தனை நாள்ல முடிப்பா முடிப்பாங்க அப்படின்னு கேட்டா சோ சிம்பிள், அறுபது வகுத்தல் அஞ்சு பன்னெண்டு நாள்ல ரெண்டு பேரும் முடிச்சிருவாங்க. அவ்வளவுதான். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த Q left after five days of work அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த ஃபைவ் வந்து வரவே வராது. So Q left after some days of work, அப்பதான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். இங்கேயும் இதை கொடுத்துட்டு இங்கேயும் இதை கொடுத்தா நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. இப்போ இந்த கேள்வி உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் நம்புறேன்.